ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம ஊரில் ஒரு மூணு நாளாக விடாமல் ஒரே மழையாக பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குதுன்னு பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், மூணு நாள் பெரிய மழை பெஞ்சுது. அந்த மழையில் எங்கள் வீட்டு முன்னாடி இந்த வாத்து வந்தது. இப்போ தண்ணிக்குள்ளே பாருங்கள் நீச்சல் அடிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆ உள் நீச்சல் அடிக்குது. ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக நின்றுது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த குஞ்சை நாங்கள் இப்போது இதுலேருந்து கொண்டுட்டு போய் எங்கள் ஊர் கம்
இந்த குஞ்சு இல்லை, இது வந்து வாத்து குஞ்சு.
சரி சரி சரி. இப்போ இந்த வாத்து குஞ்சு எவ்வளோ அழகாக நீச்சல் அடிக்குது பாருங்க. இதை கொண்டுட்டு போய் எங்கள் கம்மாயில் போய் விட போகிறோம், எங்கள் ஊர் கம்மாயில். பாருங்க எவ்வளோ அழகாக நீச்சல் அடிக்குது பாருங்க. இது மாதிரி வாத்து நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். இதை கொண்டுட்டு போய் எங்கள் ஊர் கம்மாயில் விட்டு அதை உயிர் பிழைக்க வைக்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அதிசய வாத்தை நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட்ஸில் அனுப்புங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ தண்ணியில் விட்டுருங்க.
எத்தனை?